கைச்சின்னேஸ்வரர் கச்சனம், திருவாரூர். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமாக கை உள்ளது. இந்த தேர்தல் சின்னத்தின் பெயரில் தமிழகத்தில் ஒரு ஆலயத்தில் சிவபெருமானுக்கு பெயர் அமைந்து இருப்பது நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. காங்கிரசின் கை சின்னத்தை பிரதிபலிக்கும் அந்த ஈசனின் பெயர் கைச்சின்னேஸ்வரர். திருவாரூரில் இருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் கச்சனம் என்ற ஊரில் கைச்சின்னேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. திருவாரூரில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்துறைப்பூண்டியில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயம் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 186வது தலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இங்குள்ள ஈசனுக்கு கைச்சின்னேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டதன் பின்னணியில் சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கிறது. படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு தடவை உலகிலேயே மிக மிக அழகான ஒரு பெண்ணை படைக்க வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. அந்த அழகான பெண் தவத்துக்கு பயன்பட வேண்டும் என்று அவர் எண்ணினார். அவரது விருப்பப்படி பாற்கடல் இருந்து அகலிகை என்ற பெண் உருவானாள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அகலிகை அமிர்தத்துடன் பிறந்தாள். அழகின் உச்சத்தில் இருந்த அவளை பிரம்மா தனது மானசீக மகளாக ஏற்றுக்கொண்டார். அவள் பதிவிரதை என்று போற்றி புகழப்பட்டாள். ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரண்டு காவியங்களிலும் இவளை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அகலிகையை அகல்யா என்றும் அழைத்தார்கள். அதற்கு களங்கமற்றவள் என்று பொருளாகும். அவளது அழகில் அனைவரும் மயங்கினார்கள். அவளை திருமணம் செய்து கொள்ள கடும் போட்டி ஏற்பட்டது. இதையடுத்து பிரம்மா நவீன சுயம்வரம் ஒன்றை நடத்தினார். மூன்று உலகையும் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அகலிகையை திருமணம் செய்து வைப்பதாக பிரம்மா அறிவித்தார். அகலிகையின் அழகில் மயங்கி பலர் போட்டியில் குதித்தனர். தேவர்களின் தலைவனான இந்திரன் மற்றும் கௌதம முனிவர் இருவர் இடையேதான் கடும் போட்டி ஏற்பட்டது. கௌதம முனிவர் வேதத்தில் உள்ள பல ஸ்லோகங்களை உருவாக்கி புகழ் பெற்றவர். சப்த ரிஷிகளில் ஒருவர் என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. அகலிகை தனக்கு மனைவியாக வந்தால் தனது தவத்துக்கு மேலும் வலு சேர்க்க முடியும் என்று கௌதம முனிவர் நினைத்தார். ஆனால் அகலிகையை எப்படியாவது கவர்ந்துவிட வேண்டும் என்று இந்திரன் துடித்தான். இந்த நிலையில் பசுமாட்டை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக கருதப்பட்டது என்பதால் கௌதம முனிவர் ஒரு பசுமாட்டை சுற்றி வந்து அகலிகையை மனைவியாக்கி கொண்டார். இந்திரன் கடும் ஏமாற்றம் அடைந்தான். அவனால் அகலிகையை மறக்க இயலவில்லை. அகலிகையை மணந்த கௌதம முனிவர் திரியம்பகேஸ்வரர் என்ற இடத்தில் ஆசிரமம் ஒன்றை உருவாக்கி அங்கு வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு சதானந்தர் என்ற மகன் பிறந்தான். ஒரு சமயம் அகலிகையை மீண்டும் இந்திரன் பார்க்க நேரிட்டது. அகலிகையின் அழகில் அவன் மீண்டும் மயங்கினான். தன் நிலை மறந்து அகலிகை மீது மோகம் கொண்டான். அவளை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று நினைத்தான். அந்த ஆசை அவனுக்குள் நாளுக்கு நாள் அதிகரித்தது. இதனால் இந்திரன் நியாய தர்மங்களை மீறி செயல்பட சதித்திட்டம் தீட்டினான். அந்த சதித்திட்டத்தை எப்படி நிறைவேற்றுவது என்று யோசித்தான். இதற்காக அகலிகை வாழ்ந்த ஆசிரமத்தையே சுற்றி சுற்றி வந்தான். அப்போது கௌதம முனிவர் தினமும் அதிகாலை எழுந்து தனது ஆசிரமத்தில் இருந்து சற்று தொலைவில் உள்ள நதியில் புனித நீராடச் செல்வதை வழக்கத்தில் வைத்திருப்பதை அறிந்தான். அதனால் அந்த அதிகாலை நேரத்தை பயன்படுத்தி கொள்ள இந்திரன் திட்டமிட்டான். குறிப்பிட்ட ஒரு நாளில் அதிகாலை நேரத்துக்கு முன்பே இந்திரன் அந்த ஆசிரமத்துக்கு சென்றான். சேவல் போல கொக்கரக்கோ என்று கூவினான். சேவல் சத்தம் கேட்டதும் விடிந்து விட்டதாக நினைத்து கௌதம முனிவர் எழுந்தார். ஆடைகளை எடுத்துக்கொண்டு புனித நீராடுவதற்காக நதியை நோக்கி நடக்கத் தொடங்கினார். இதை கண்டதும் இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். கௌதம முனிவர் நீண்ட தூரம் சென்றதும் அவன் கௌதம முனிவர் போலவே தனது உருவத்தை மாற்றினான். அந்த உருவத்துடன் ஆசிரமத்திற்குள் நுழைந்தான். அவனை பார்த்து அகலிகை ஆச்சரியம் அடைந்தாள். என்ன சுவாமி, உடனே திரும்பி விட்டீர்கள் என்று கேட்டாள். அதற்கு கௌதம முனிவர் தோற்றத்தில் இருந்த இந்திரன், இன்னமும் விடியவே இல்லை. ஏதோ ஒரு சேவல் சத்தம் கேட்டு நான் நதிக்கு நீராடச் சென்று விட்டேன். வழியில்தான் விடியவில்லை என்று தெரிந்தது. திரும்பி வந்து விட்டேன் என்றான். பிறகு அகலிகையுடன் சேர்ந்து இருந்தான். தனது சல்லாப விருப்பம் நிறைவேறிய மகிழ்ச்சி அவனுக்குள் ஏற்பட்டது. அதே சமயத்தில் நதியை நெருங்கிக் கொண்டு இருந்த கௌதம முனிவர் பொழுது விடியவில்லை என்பதை உணர்ந்தார். அடுத்த வினாடி ஏதோ ஒரு விபரீதம் ஆசிரமத்தில் அரங்கேறுவதை ஞான திருஷ்டியால் அறிந்தார். உடனே வேக வேகமாக ஆசிரமத்திற்கு திரும்பி வந்தார். ஆசிரமத்தில் அகலிகையுடன் இன்னொருவன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தனது உருவத்தில் இருப்பது இந்திரன் என்பதை கண்டுபிடித்தார். அவரால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்திரனுக்கு கடுமையான சாபத்தை வகித்தார். அகலிகை மனம் அறிந்து தெரிந்து தவறு செய்யாவிட்டாலும் அவள் மீதும் கௌதம முனிவருக்கு கோபம் ஏற்பட்டது. அவளை கல்லாக மாறும்படி அவர் சாபம் கொடுத்தார். ராமரின் காலடி எப்போது அந்த கல் மீது படுகிறதோ அப்போது அகலிகை மீண்டும் உயிர் பெறலாம் என்றும் சாப விமோசனமும் அளித்தார். ஆனால் இந்திரன் செய்தது துரோக செயல் என்பதால் அவனுக்கு மட்டும் சாப விமோசனம் அளிக்க கௌதம முனிவர் மறுத்துவிட்டார். இதனால் சாப நிவர்த்தி பெறுவதற்காக சிவபெருமானை நோக்கி இந்திரன் தவம் இருந்து வழிபட்டான். அவன் மீது இரக்கம் கொண்ட சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போது இந்திரன் தனது தவறான செய்கையை சொல்லி அதில் இருந்து விடுபட தனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே சிவபெருமான் அவனிடம், மணலால் லிங்கம் உருவாக்கி அபிஷேகம் செய்து வந்தால் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். உடனே இந்திரன் தற்போது கச்சனத்தில் ஆலயம் அமைந்துள்ள பகுதியில் தனது வஜ்ராயுதம் மூலம் தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினான். அதில் நீராடி அருகிலுள்ள இடத்தில் மணல் எடுத்து லிங்கத்தை உருவாக்கி அபிஷேகம் செய்தான். அவை கரைந்து ஓடின. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தும் மணல் லிங்கங்கள் அனைத்தும் அபிஷேகத்தால் கரைந்தன. இதனால் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் இந்திரன் தவித்தான். மாற்றான் மனைவி மீது ஆசை கொண்டதால் சிவபெருமான் தனக்கு உரிய வகையில் உதவி செய்யவில்லை என்பதையும் உணர்ந்தான். இதையடுத்து அம்பாள் அருள் பெறுவதற்காக பார்வதியை நோக்கி தவம் செய்தான். ஆனால் பார்வதி தேவியும் மனம் இறங்கவில்லை. இதனால் மிகவும் வருந்திய இந்திரன் மணலால் மிகப்பெரிய லிங்கம் ஒன்றை உருவாக்கினான். அந்த லிங்கத்தை கட்டி பிடித்து கொண்டு கதறி அழுதான். இனி எந்த பெண்ணையும் தவறான நோக்கத்துடன் பார்க்க மாட்டேன். நான் செய்த தவறை மன்னித்து உதவுங்கள் என்று ஈசனை பிரார்த்தித்து கண்ணீர் விட்டான். அவனது அழுகை சிவபெருமானை உலுக்கியது. பல ஆண்டுகளாக மணல் லிங்கங்களோடு போராடி கொண்டு இருக்கும் இந்திரனுக்கு உதவ சிவபெருமான் முடிவு செய்தார். மணல் லிங்கத்தை கட்டி பிடித்து அழுது கொண்டிருந்த இந்திரன் முன்பு தோன்றினார். இந்திரா, இனி இப்படி தவறு செய்யாதே என்று அறிவுறுத்தி சாப விமோசனம் வழங்கினார். ஈசனின் அருளால் சாபத்தில் இருந்து விடுபட்ட இந்திரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். மணல் லிங்கத்தில் இருந்து கைகளை விலக்கினான். அப்போது அந்த மணல் லிங்கத்தில் அவனது கை விரல்கள் பதிந்து வடு போல மாறிவிட்டதை பார்த்தான். அந்த லிங்கமே அங்கு வழிபடும் லிங்கமாக மாறியது. மணல் லிங்கத்தில் இந்திரனின் கை விரல்கள் ரேகை ஒரு அடையாளமாக மாறிவிட்டதால் அந்த ஈஸ்வரனுக்கு கைச்சின்னேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இன்றும் அதே பெயருடன் அந்த ஈசன் அழைக்கப்பட்டு வருகிறார். இந்த லிங்கத்தை சுயம்பு லிங்கம் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த தலத்தில் அம்பாளின் பெயரும் சற்று வித்தியாசமாக இருக்கிறது.
பல்வளை நாயகி என்று அம்பிகைக்கு பெயர் சூட்டியுள்ளனர். இந்திரனிடம் எப்போதும் வெள்ளை நிற யானை உண்டு. அந்த யானை தந்தத்தில் செய்த வளையல்களை அம்பிகைக்கு கொடுத்து வழிபட்டான். எனவே இந்த தல அம்பிகைக்கு பல்வளை நாயகி என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மனம் திருந்தி இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தங்களில் நீராடி கைச்சின்னேஸ்வரரை மனம் உருக வழிபட்டால் அவர்களது பாவத்தை ஈசன் நிவர்த்தி செய்து மன்னித்து அருள் பாலிப்பதாக புராணத்தில் குறிப்புகள் உள்ளன. காவிரியின் தென்கரை சிவாலயங்களில் 122வது சிவாலயம் என்ற சிறப்பும் இந்த ஆலயத்துக்கு உண்டு. சோழ மன்னன் கோ செங்கோட் மன்னன் கட்டிய 78 மாடக் கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். 2 பிரகாரங்களை கொண்ட இந்த ஆலயத்தில் சரஸ்வதி, துர்க்கை, ஜேஷ்டாதேவி ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மேலும் சீனிவாச பெருமாள் சன்னதியும் இந்த தலத்தில் இருக்கிறது. தனி சன்னதியில் மகாலட்சுமி இருக்கிறார். இதனால் சைவ வைணவ ஒற்றுமையின் சின்னமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. ஏதாவது தவறு செய்துவிட்டு மனம் வருந்துபவர்கள் ஒரு தடவை கைச்சின்னேஸ்வரரை பார்த்துவிட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம்.